உலகெங்கிலும் வாழும் Roja Tamil TV நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். சார் வணக்கம்.
வணக்கம். ஒரு கடல் சார்ந்த மழை, பெரிய மழை இருக்கு. ரெண்டு கண்ட்ரியில் ரொம்ப மழை, ஒரு கண்ட்ரியில் மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டு அங்கே தண்ணி போல் ஓடக்கூடிய நிலைமை இருக்கும். இமயமலை நார்த்து, அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய மும்பை, அதே நேரத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் சில இடங்கள்ல மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்காத மழை வரும். இன்னொரு அரசியல்வாதி, அவருக்கு உடல் பிரச்சனை ஏற்பட்டு திரும்ப மருத்துவத்துக்கு போவார். அது இல்லாமல் ஒரு அரசியல்வாதியோட பேச்சோட வார்த்தைனால மாற்றமே ஏற்படும். பெரிய மாற்றங்கள் ஏற்படுறத பார்க்க போகிறோம். ஒரு பேங்க் வழியாக இருக்கிறதெல்லாம் சில பிரச்சனைகள் ஏற்படும். பேங்க்கில், வங்கியில் ஒரு பிரச்சனை ஏற்படும். ஒரு பேங்க் வந்து முடக்கமாக போகுது. உலக புகழ்பெற்ற ஒரு சிலையாக இருக்கலாம், ஒரு இதுவாக இருக்கலாம், அந்த ஒரு இதுவாக ஃபேமிலியாக இருக்கலாம். அது ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்த போகுது. சக்தி வாய்ந்த வெடி அமெரிக்காவோட வளாகத்தில் இருக்கு. ரெண்டு நாட்டுகள் வந்து சண்டை நடக்க போகுது. ஒரு நாட்டோட ஊடுருவல் சென்று அந்த நாட்டையே பிடிக்கும். அது மூலியமா சண்டை பெருசாகும். ஒரு ஒயிட் கண்ட்ரியில் மிகப்பெரிய எர்த்குயிக் ஏற்படும். அந்த எர்த்குயிக்கோட எதிரொலி நடுவு வழியில் இருக்கக்கூடிய பசிபிக் பெருங்கடல் நமக்கு இந்தியாவிலேயே ஒரு எஃபெக்ட் ஆக போகுது. சென்னையில் லேசான அப்படியே மிதமான ஒரு நிலநடுக்கத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். அது நார்த்தில் ஒரு இடத்துல எஃபெக்ட் ஆக போகுது. அது இல்லாமல் ஒரு முஸ்லீம் கண்ட்ரிலையும் போயிடும். மலேசியா, சிங்கப்பூர் அவங்க ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு வழி தடுமாற்றங்கள் பிரச்சனை வரப்போகுது. இந்த எல்லையோட பாதுகாப்பு அது ஒரு பிரச்சனையாக போகுது. பாதுகாப்பு வேணும். ஆளுங்கட்சியோட அரசியலோட சின்ன குழப்பங்கள், அதில் இருக்கக்கூடிய கட்சிகள், அதாவது துணையாக இருக்கக்கூடிய கட்சிகள், கூட்டணிகள் சில குழப்பத்தை ஏற்படுத்திக்க போகுது. சில வழிகள் இல்லாமல் சில குழப்பம் ஏற்படும். இப்போ எதிர்கட்சிகள் பலமாகுது, இருந்தாலும் கூட்டணிகள் இன்னும் வேணும்.
அரசியல் அமைப்புகள் மாற்றம் வரும். இந்த வாட்டி தேர்தலோட இதுவே பெரிய மாற்றமாக இருக்கும். இந்த தேர்தலோட அமைப்பு குழுவே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சென்னை கடலோர பகுதியில் பிரச்சனை இருக்கு. வர்த்தகம் ஷேர் மார்க்கெட் நல்லா படிப்படியாக உயர ஆரம்பிச்சிடும். 9, 11 கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, அதுக்கப்புறம் நல்லாயிருக்கும். ஒரு பெரிய ஸ்கேம் வெளிநாட்டில் பிடிப்பாங்க. வெளிநாட்டில் ஒரு முக்கிய அதிபர் கைதாவார். இன்னும் சட்ட திருத்தம் மாறும். அமெரிக்காவோட சட்டமே இன்னும் வேற விதமாக மாறப்போகுது. இன்னும் விசால சில சேஞ்சஸ் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு பெரிய மாற்றத்தை எடுத்துன்னு வருவாங்க. வெயில் மடமடன்னு வர ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் பார்க்க முடியாது வெயிலோட தன்மை. மக்கள் உணவு வழிமுறைகளை மாற்றிக்கிறது நல்லது. ரெண்டு கண்ட்ரிகள் வெப்பத்தினால ரொம்ப கஷ்டப்படும். இந்த தடவை தமிழ்நாடு அதிகமாக இருக்கும் வெயிலோட வெப்பம். ரெண்டு நாடு ஒரு காரு எதிர்பார்க்காம பற்றிக்கும், அது எதிர்பார்க்கவே முடியாது. ரெண்டு கண்ட்ரிலுமே கண்டினியூ அந்த காரு எரியதை பார்ப்போம். முதுமலை அங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்கு. மும்பையில் இந்த கோல்டு வழி இல்லைன்னா ஷேர் ஒரு பெரிய ஒரு ஸ்கேம், ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம், அங்கே ஆளுங்களால் ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். ஒரு மாநிலத்தில் அரசியலே மாறும். ஒரு தொற்று நோய் இப்போ திரும்ப உருவாது. மக்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சில விஷயங்களை கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்கிறேன். இன்னும் நிறைய இருக்குது, அடுத்த வாரம் படிக்கிறேன்.
இப்போ இந்த தங்கம் வெள்ளியினுடைய விலை வந்து ஏறுது இறங்குது இப்படியே போயிட்டுருக்கு. இது எப்படி இருக்கும் எதிர்காலத்தில் என்ன ஆகும்?
இப்போ கொஞ்சம் இறங்கும், இன்னும் கொஞ்சம் கூட இறக்கலாம். ஆனால் மார்ச் மாதத்துலேருந்து திரும்பி ஏறும், அதுக்கான வழி இருக்குது. இந்த போர் பதட்டங்கள் எதெல்லாம் வந்தால் எக்கச்சக்கமான ரேட்டாக போயிடும்.
இப்போ இந்தியாவோட வந்து இந்தியா மீதான வரியை வந்து ட்ரம்ப் குறைச்சிருக்காரு. இதனால் விலைவாசிகள் பொருட்களினுடைய இதெல்லாம் வந்து இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா? தங்க விலை இறங்க வாய்ப்பு இருக்கா?
எக்ஸ்போர்ட்ஸோட வழியெலாம் ஏறும், அதுக்கெல்லாம் நல்ல டெவலப்மெண்ட் வரப்போகுது, பயப்படாதீங்க.
சார், இப்போ இந்த மூன்றாவது ஆண்டு தொடக்க விழாவில் விஜய் வந்து மேடையில் வந்து குச்சாக நடனமானதெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணுறாங்க. 41 பேர் இறந்ததற்கு நீங்கள் வந்து இப்படிலாம் பண்ணீங்கன்னா முதிர்ச்சியற்ற அரசியல், நீங்கள் இன்னும் அரசியல்லே முதிர்ச்சி அடையலை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆதரவு தெரிவித்த அதிமுக பிஜேபியே வந்து இவர் எதிர்க்கிறாரு. அதனால் வந்து இந்த தேர்தல் வந்து அவருக்கு எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிற சொல்லுங்க சார்.
அவங்க வந்து அந்த கட்சியோட நோக்கத்தோடு போகிறாங்க. ஸோ வலுவாக எடுத்துன்னு வருவாங்க. கட்சி கொஞ்சம் வலுவாக தான் ஆகும். இன்னும் ஒரு கூட்டம் அமைஞ்சா பெருசாயிடும்.
போகிற போக்க பார்த்தா கூட்டு இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதனால்
ஒரு கூட்டம் இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சார், இப்போ வந்து அப்படி சொன்னீங்கன்னா பார்த்தா 2026 தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாறுதல்கள் ஏற்படும் போல தெரியுது.
அணிகள் வந்து 3 நாளாக நிற்கிறதுனால சில ஓட்டு நிறைய பிரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ஏன்னா இப்போ கூட்டு அமைஞ்சிருச்சுன்னா 3 அணி தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, 3 நாள் தான் வருவேன்.
4 அணி இருக்குது, 3 அணி கம்பல்சரி வந்துடும், அதுக்கான வழி இருக்குது.
இப்போ ஆளுங்கட்சியினுடைய பலம் வந்து இந்த தேர்தலில் எப்படி இருக்கும்?
கொஞ்சம் குறையலாம்.
அரசினுடைய பட்ஜெட்டில் வந்து தமிழ்நாடு வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதா இங்கே உள்ள எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து குற்றம் சாட்டிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இப்போ தமிழ்நாட்டில் நடக்க போகிற தேர்தலில் பிஜேபி கூட்டணி வந்து பின்னடைவை சந்திக்குமா, முன்னேறுமா?
பிஜேபிக்கு வந்து கூட்டணியை வந்து கரெக்டாக வலுப்படுத்தி செயல்படுத்தினாங்கன்னா ஓரளவுக்கு வலு இருக்குது. இல்லைன்னா பின்னாடியே தான் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
இருந்தாலும் இப்போ வலுப்படுத்துகிறாங்க, நல்லா ஆகும்.
ம் சார், இப்போ இந்த வெயில் தாக்கங்கள் ரொம்ப அதிகமாக வரும்னு சொல்லியிருக்கீங்க. அது வந்து மக்களை வந்து ஏதாவது உடல்நலை ரீதியாக பாதிக்குமா என்ன?
அந்த காப் சம்மந்தப்பட்டது சளி தொற்று வேறு பரவுது. ஸோ இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மக்கள் வந்து கவனமாக உணவு சில விஷயங்களை பார்த்துக்காங்க. வெயிலோட தாக்கத்துக்கு இந்த நெல்லிக்காய் ஜூஸு, இருக்கக்கூடிய மாதுளம்பழம் இல்லைன்னா ஆரஞ்சு ஜூஸு, இதெல்லாம் நீர் வழியான காய்கறிகள், புடலங்காய், பீர்க்கங்காய், இது பூசணிக்காய், இதெல்லாம் எடுக்கிறது டாக்ஸின் ப்ராப்ளம் எடுத்தால் ஹெல்த் நல்லாயிடும்.
ரொம்ப மகிழ்ச்சி சார். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம். ரோஜா டிவி கொரோனா குரேஸில் இன்னும் நிறைய சொல்வார். வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja Tamil டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.